எப்பேற்பட்ட சத்ருக்களையும் அடக்கி ஆளக்கூடியது, அதே நேரத்தில் அழிக்கக்கூடியதுன்னு கூட சொல்லலாம். இப்படி எதை சொல்லணும் அப்படின்னா, அது ஒரு மோதிரம், நாகாஸ்திர மோதிரம்னு பேர். அதாவது வழக்கத்தில் எல்லாரும் பாம்பு மோதிரம்னு சொல்லிக்குவாங்க, நாக மோதிரம்னு சொல்லுவாங்க. ஆனால் நாகாஸ்திர மோதிரம் அப்படிங்கிறது ஒரு தனி விஷயம். வழக்கமான பாம்பு மோதிரத்தில் இதை சேர்க்கக்கூடாது. ஏன்னா இந்த மோதிரத்தை நம்ம தயார் பண்ணணும். ரொம்ப ஈஸியான விஷயந்தான், ஒன்றும் கஷ்டமானதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்தில் தயார் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நான் சில குறிப்புகள் கொடுக்குறேன் பாருங்கள். ஆங்கில மருத்துவத்தில் ஒரு லோபோ ஒன்று இருக்கும் பாருங்கள். இங்கிலீஷ் மருத்துவம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு லோபோ வச்சுருப்பாங்க. அந்த லோபோவில் ரெண்டு நாகம் பின்னிக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த லோபோ வடிவமைச்சிருப்பாங்க. உலக நாடுகளே சேர்ந்து செய்யறது தான் அது. அந்த இடத்துல நாகம் மிக முக்கியம்னு கருதப்படுறது. பாம்பை கண்டா படையே நடுங்கும்னு ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோம். சிவபெருமானுடைய கழுத்தில் பாம்பு நாகம்னு சொல்கிறோம். விஷ்ணு பகவான் படுத்துட்டு இருக்கிற பெட்டே வந்து பாம்பு பெட்டு தான். முருகப்பெருமான்கிட்டையும் பாம்பு, அம்பாள் தலைக்கு பின்னாடி நாகம், அதை பாம்பு தான். பிள்ளையாருடைய இடுப்பில் கட்டியிருக்கிறார் பாம்பு. இப்படி இந்து தெய்வங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாகங்கள் மிக முக்கிய இடத்துல இருக்கக்கூடிய ஒன்றா இருக்குது.